ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை குறித்து யார் வெட்கப்படுவார்கள் என்று சொன்னால், ஆமென், மனுஷன் இந்த உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தன் ஜீவனை ரட்சிக்கிறவன் அதை இழந்து போவான், என்னை நிமித்தம் அதை இழந்து போகிறவன் அதை சுதந்தரித்துக் கொள்வான் என்று சொல்லி. அப்படி என்று சொன்னால், ஆமென், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை குறித்து வெட்கப்படுபவர்கள் தன் ஜீவனை என்ன செய்வாங்கன்னு ரட்சிக்க விரும்புவாங்க. அதாவது அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது செய்து காட்ட வேண்டும், மற்றவர்களுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா நல்லா வாழ்ந்து காட்டணும், வாழ்ந்து காட்டி இந்த உலகத்தோடு உலகம் நாம் மடிந்து போக வேண்டும் என்று சொல்லி நினைப்பார்கள். நம்ம ஜீவனை தக்க வைத்து கொண்டு தொடர்ந்து நம்ம ஆகாரத்தை நன்றாக புசித்தால் நன்றாக நாம் இருக்கலாம் என்று சொல்லி நினைப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்து எவன் வெட்கப்படுறானோ, ஆமே, நான் வரும்போது, ஆமே, தம்முடைய மகிமையோடும் பிதாவின் மகிமையோடும் வரும்போது, பரிசுத்த தூதர்களோடும் வரும்போது அவர்களை நான் வெட்கப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆமென்.